அரை மணி நேரத்தில் பிரியாணி சாப்பிட்டால் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்த கடைக்கு கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் குவிந்த சம்பவம் கோவையில் அரங்கேறியுள்ளது. கோவை ரயில் நிலையம் அருகே ரயில் பெட்டி வடிவமைப்பில் வாடிக்கையாளர்கள் அமர்ந்து உணவு சாப்பிடும் வகையில் ஒரு உணவகம் திறக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தை சேர்ந்த செம்மனூர் நகைக்கடை உரிமையாளர் துவங்கியுள்ள இந்த கடை விளம்பரத்திற்காக அரை மணி நேரத்தில் ஆறு பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு என்றும், நான்கு பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு என்றும், மூன்று பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கோவை மற்றும் கேரளா மாநிலத்திலிருந்து நூற்றுக்கணக்கான பிரியாணி பிரியர்கள் கூட்டம் கூட்டமாக அக்கடையில் குவிந்தனர். ஆனால் முதல் சுற்றுக்கே பலரும் தாக்குப்பிடிக்க முடியாமல் வாந்தி எடுத்ததால் போட்டியிலிருந்து விலக்கப்பட்டனர். மேலும் இது தொடர்பாக பேசிய போட்டியாளர்கள் வியாபார யுக்தி காரணமாக சாதாரண அளவை விட அதிகமாக பிரியாணி கொடுக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினர். அதேபோன்று இந்த போட்டியில் வெல்வது கடினம் என்றும், அப்படி இருந்தும் மூன்று பிரியாணி வரை சிலர் சாப்பிட்டதாக தெரிவித்தனர். அது மட்டுமில்லாமல் பிரியாணி கடை அருகே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் நோ பார்க்கிங் பகுதியில் நிறுத்தப்பட்டு இருந்த வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் வேதனை தெரிவித்தனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.